ஹை ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு அக்வா ஹெக்னி சேனல் இன்றைக்கி நான் வந்து இன்னொரு ரெசிபி காமிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா அதுதான் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபத்தோட அப்போ இது வந்து கார்த்திகை தீபம் அன்னைக்கு அந்த திருநாள் போதில் செய்யப்படுற ஒரு பாரம்பரியமான இனிப்பு பலகரம் இது பார்த்திங்கன்னா பச்சரிசி மாவு வெள்ளம் சில நேரங்களில் வந்து வாழைப்பழம் இல்லைன்னா ஏலக்காய் சேர்த்து நெய் இல்லைன்னா எண்ணெயில் வந்து பொறிச்சு தயாரிக்கப்படுற ஒரு மென்மையான பஞ்சு போல் இருக்கிற ஒரு இனிப்பு அப்பமாகும் இது பிரசாதமாகவும் விருந்தாகவும் சாப்பிடப்படுது மேலும் இது செய்கிறது ரொம்ப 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 ஈஸி அதனால் இதோட ரெசிபி பார்க்கலாம் வாங்க பச்சரிசி மாவு இல்லைன்னா ஊற வச்ச பச்சரிசியை வந்து நீங்கள் அரைச்சு எடுத்துக்கலாம் இதெல்லாம் வந்து பாகு காய்ச்சணும் பாகு காய்ச்சிக்கிறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் அதை வந்து வடிகட்டி எடுத்துக்கணும் அந்த குப்பையெல்லாம் போகிறதுக்கு இதுக்கு வந்து நெய் இல்லைன்னா எண்ணெய் வந்து நீங்கள் பொரிக்க யூஸ் பண்ணலாம் அப்புறம் ஒரு வா வெள்ளப்பழம் நான் வந்து இதில் சாதா நாடன் பழம் சேர்த்துருக்கேன் அப்புறம் ஏலக்காய் கண்டிப்பாக சேர்த்தா டேஸ்ட் நல்லாயிருக்கும் அது கூட வந்து நான் தேங்காயும் சேர்த்துருக்கேன் வெள்ளைப்பாகு வந்து ரொம்ப பெருசாலாம் தயாரிக்க வேணாம் தண்ணீர் பதத்திலேயே இருந்தால் போதும் தண்ணீரில் கரைச்சு அந்த கம்பி பதம் அந்தளவுக்கு தேவைப்படுதுல வடிக்கட்னி எடுத்துக்கலாம் நீங்கள் திக்கா வச்சிங்கன்னா உங்களுக்கு மாவு வந்து இந்த மாதிரி நிறுத்து போகாது அப்புறம் பார்த்தீங்கன்னா மாவு எப்படி கலக்கணும்னு சொல்கிறேன் பச்சரிசி மாவை வெள்ளைப்பாகோட ஃபுல்லாக கலக்கி எடுத்துக்கணும் ஒரு வாழைப்பழத்தில் மிக்சியில் அடித்து எடுத்துக்கணும் நீங்கள் வந்து விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து சுக்கு சேர்த்துக்கலாம் ஏலக்காய் சேர்த்துக்கலாம் அப்புறம் இது கொஞ்ச நேரம் புளி சுக்கி விடணும் இதனால் அது ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும் ஆனால் இந்த மாதிரி பெரிய பெரிய இஷ்யூஸெல்லாம் நான் பண்ணாமல் ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக பண்ணியிருக்கிறேன் நம்ம கடையில் கிடைக்கிற கடையில் கிடைக்கிற இடியாப்பம் மாவு தான் எடுத்துருக்கிறேன் அது வந்து பச்சரிசி மாவாகவும் இருக்கலாம் இடியாப்பத்துக்கு செய்கிறதுக்கு என்ன மாவாக இருந்தாலும் நமக்கு தெரியாது ஸோ வந்து கடையில் கிடைக்கிற இன்ஸ்டன்ட் மாவு ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன் அதுக்காக நான் வந்து மூணு டம்ளர் வந்து வெள்ளை பாகு காய்ச்சின தண்ணி எடுத்துருக்கிறேன் அதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து எள் வெள்ளை எள்ளு எடுத்துருக்குறேன் நீங்கள் கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம் அது உங்களோட விருப்பம் அப்புறம் நான் மூணு ஸ்பூன் ரவை சேர்த்துருக்குறேன் இதோட வந்து நாலு ஏலக்காய் வந்து பாட்ஸ் வந்து சேர்த்துருக்குறேன் இதெல்லாம் மிக்ஸியில் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சோண்டு பாலும் விட்டு அதோட ஒரு நாடன் பழமும் சேர்த்து நல்லா மிக்சியில் ரொம்ப சாஃப்டாக அடிச்சுக்கிட்டேன் எதுனால இதை அடிச்சுக்கிறேன்னா ரவையும் சீக்கிரம் பிளெண்ட் ஆகும் ஊறி வரும் அண்ட் இந்த மாதிரி நம்ம மிக்சியில் அடிக்கிறதுனால சீக்கிரமாக புளிப்பு அந்த புளிக்கிற தன்மை வந்துடும் தென் என்ன பண்ணிட்டேன்னா நெய் விட்டு தேங்காய் குட்டி அது குட்டி குட்டியாக ஸ்லைஸ் பண்ணி அதை நல்லா பொறிச்சு எடுத்து அந்த பேட்டரில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட வெள்ளைப்பாகு தண்ணியும் கரைச்சி விட்டுட்டேன் அதுக்கப்புறம் கொஞ்சமாக அதாவது ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன் அப்போ தான் வந்து இன்னும் சாஃப்டாக இருக்கும்னு இந்த பேட்டர் வந்து மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு தேவைன்னா கொஞ்சோண்டு பேக்கிங் சோடா ஆட் பண்ணலாம் நான் ஆட் பண்ணலை ஒய் பிகாஸ் இது வந்து ஆல்ரெடி நம்ம மிக்சியில் அடிக்கும் போது அந்த புளிக்கிற ஸ்டேஜ் வந்துடும் அந்த நல்லா கனிஞ்ச பழம் போட்டுருக்கிறதுனால சீக்கிரமாக சாஃப்டாக கிடைக்கும் பார்க்கல கூட கொஞ்சோண்டு ஒரு சட்டியை உப்பு சேர்த்துக்கிட்டு அதை சொல்ல வந்துவிட்டேன் அப்புறம் கோல்டன் ஆயில் விட்டு கரண்டியில் இந்த மாவை வந்து ஊற்றி பறிச்சு எடுத்துக்கிட்டேன் அவ்வளோதான் உங்களுக்கு கரண்டியில் விட்டுற விடம் பிடிக்கலைன்னா நீங்கள் பனியார சட்டியிலையும் நீங்கள் ஒவ்வொரு குழியிலையும் ஊற்றி குழி பணியாரமாகவும் சாப்பிட்றா நல்லாயிருக்கும்